Astro Degree நேயர்களுக்கு வணக்கம். சமூக சந்தேகம் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் நமக்கு உண்டான ஜோதிட ரீதியான சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெற்று வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான சந்தேகத்தை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இன்றைய காலகட்டங்களில் மன அழுத்தம் காமனாகவே எல்லாருக்கும் இருக்குது சார். எதில் எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்குது. இது ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் இல்லை எந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தால் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வரும். சிலருக்கு தற்காலிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கும், சிலருக்கு லைஃப் ஃபுல்லாகவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஓவர் கம் பண்ண முடியாமல் அதுக்கு மருத்துவம் வைத்தியம்னு பண்ணுற மாதிரியான விஷயங்களும் ஏற்படுது சார். இதை ஒரு சுருக்கமாக நீங்கள் வந்து எதனால் இந்த மாதிரி ஜாதக ரீதியான அமைப்பு கிரக அமைப்புகள்னால ஏற்படுது அப்படிங்கிறத விளக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சப்ஜெக்டு, இது ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட்னு சொல்லலாம். அது இன்றைக்கி எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருக்குது. குழந்தை கூட இருக்குது.
ம்
குழந்தை கூட மன அழுத்தம் ஜாஸ்தியாக இன்றைக்கி. ஏன்னா பள்ளிக்கூட பாடம். அதுக்கு எல்லாம் என்னென்னா, இப்போ நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள்: நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இப்படி அஞ்சு பஞ்சபூதங்களால் ஆனது நம்ம உடம்பு. இதில் மனசுங்கிறது என்னென்னா காற்றால் ஆனது. காற்று, அந்த காற்றை விட வேகமாக போகக்கூடிய மனசு. அதனால் காற்றை வந்து அதிகம் வச்சுருக்காங்க. காற்றை விட வேகமாக போகிறதால அதுக்கு வந்து காற்று வந்து அதிபதியாக இருக்குது. இப்போ ஒரு இதில் வந்து ஒரு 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 நிமிடத்தில் இருக்கிற 60 செகண்டில் வந்து ஒரு மனுஷனோட மனசு வந்து முதல்ல அந்த 20 செகண்ட் இருக்குது, 15 செகண்ட் இருக்கு இல்லையா, அந்த 15 செகண்டில் தான் அமைதியாக இருக்கணும். அடுத்த ஒரு 30 செகண்ட், அடுத்த ஒரு 30 செகண்ட், அடுத்த ஒரு 20 செகண்டில் வந்து எப்படி இருக்கும்னா, அந்த மனுஷன் இன்னலோட ரொம்ப கஷ்டங்களோட அவசியங்களோட இருக்குமா. கடைசி 25 நிமிஷத்தில் வந்து அந்த மனுஷனானது அகங்காரத்தோடு இருக்குமா. அகங்காரம் நிறைய இருக்கும் அப்படின்னு. அகங்காரம் எங்கே இருக்கோ அங்கே வந்து கண்டிப்பாக அமைதி இருக்காது. அமைதி வேணும்னா அகங்காரம் இல்லாமல் இருக்கணும். ஒரு மனிதன் வந்து அமைதியாக இருந்தாங்கன்னா அமைதியாக நகர்ந்து போயிடும். அமைதியாக இல்லை அகங்காரத்தோடு இருந்தாங்கன்னா அமைதியாக நகர்ந்து போயிடும்.
ம் ம்
அதனால் இதுலேயும் ஒரு திருப்தி வேணும். இப்போ இன்றைக்கி நிறைய பேருக்கு திருப்தி இருக்கிறது இல்லை. அப்போ இன்றைக்கி இளைஞர்கள் வந்து எப்படின்னா, பெரும்பாலும் பொதுவாகவே இன்றைக்கி இளைஞர்கள் வந்து பெரியவங்களை வந்து மதிக்கிறது இல்லை.
ம்
அவங்க அவங்க வயசு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்கள தான் பெருசாக மதிக்கிறாங்க.
ம்
அவங்க சொல்கிறது கேட்குறாங்க, பெரியவங்களை மதிக்கிறது இல்லை. அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, மூத்தோர் சொல்லும் முற்றிய நெல்லிக்கனியம் முதலில் கசக்கும் பின்னர் இனிக்கும்.
ம் ம்
மூத்தோர் சொல்லும் முற்றிய நெல்லிக்கனியும் முதலில் கசக்கும் பின்னர் இனிக்கும்.
ம்
இப்போ நாங்கள் வந்து ஸ்கூல்லலாம் படிக்கும்போது பார்த்தா அந்த இன்டர்வல் காலையில் 11 மணிக்கு இன்டர்வல் விடுவோம். அப்போ ஓடியே போய் வெளியில் ஸ்கூல் வாசலில் வந்து பாட்டி உட்காந்துருப்பாங்க. அந்த பாட்டிக்கிட்ட நெல்லிக்கனி வாங்கி சாப்பிடுவோம். எதுக்காகன்னா அந்த நெல்லிக்கனி சாப்பிட்டு குடிச்சு தண்ணி குடிச்சோம்னு வச்சுக்கோங்க, தண்ணி இனிப்பாக இருக்கும். அதுக்காக தான் அந்த போய் நெல்லிக்கனி போய் சாப்பிட்றது. அது அந்த அன்றைக்கி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டதால இன்றைக்கி என்ன கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெல்லிக்கனி அவ்வளோ நல்லது உடம்பு. அதே மாதிரி பெரியவங்களை வந்து இப்போ யாரும் மதிக்கிறது இல்லை. பெரியவங்களை மதிக்காத காரணத்தால் இன்றைக்கி வந்து மன இறுக்கம், மன அழுத்தம், மனநோய் இப்படி எல்லாமே வந்திருக்கு. அதாவது இதில் வந்து இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, அதுக்கு எந்த ஒரு உணவுப் பொருளும் நான் சாப்பிட்டோன்னா வாயில் போட்டு வயிற்றுக்கு போய் அப்படி ஆசனம் வெளியே போயிடுது. ஏன்னா நம்ம மனசுக்குள்ளே போகிற ஒரு பொருள் ஒரு விஷயம் மட்டும் இப்போ வெளியே போகிறது இல்லை, உள்ளுக்குள்ளேயே பிடிச்சி வச்சுக்கிறோம். அது நல்ல விஷயமா இருந்தால் பரவாயில்லையே, கெட்ட விஷயத்தில் பிடிச்சி வச்சுக்கிறோம். கெட்ட விஷயத்தில் பிடிச்சிக்கிறதால அந்த பிரச்சனைகள் தான் நிறையா. அதாவது இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு பழம் இருக்கு இல்லையா, அந்த பழம் வந்து அழுகி போச்சு, அழுகி செதிஞ்சு போச்சு.
ம் ம்
செதிஞ்சு போனால் கூட அதுக்குள்ளே இருக்க விதை இருக்கு இல்லையா, அந்த விதை அப்படி இருக்கும், அந்த விதையை கெட்டு போகாது.
ம்
இந்த பழத்தை எங்கேயோ தூக்கி போட்டாலும் அதுக்குள்ளே விதை வந்து வெளியே வந்து விழுந்து அது வந்து அப்படி சின்ன செடியாகி மரமாகி பழங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
திருப்பியும் காயாகி கனியாகி வருது.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லாங்கன்னா, அதனுடைய அவேர்னஸ், விழிப்புணர்வு. இந்த விதை வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறான். தன்னை சுற்றி எல்லா பொருளும் அழுகினா கூட அது வந்து அழுகாமல் இருக்குது. அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து ஒரு இடத்துல இருக்கான், ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல இருக்கிறான். 10 பேர் இருக்கிற இடத்துல ஒரு நல்லவங்களாக இருக்கிற இடத்துல ஒருத்தன் நல்லவனாக வெளியே வர்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல 9 பேர் குடிகாரனாக இருக்கான். அந்த 9 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தன் வந்து குடிக்காமல் வெளியில் வரான்னா, நல்லவனாக வரான்னா அதுதான் பாராட்டணும். அதுதான் இந்த விதையோட தன்மை. இந்த விதை வந்து
விழிப்புணர்வோடு இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும் சார்.
இந்த விதையை வந்து விழிப்புணர்வு இந்த ஒரே காரணத்தால் தான் அது அந்த மாதிரி நல்லா இருக்குது. இன்றைக்கி ஆங்காரத்தில் தான் நிறைய பேருக்கு வந்து வாயிலேருந்து வர வார்த்தைகள்லாம் கொடூரமான வார்த்தைகளாக இருக்குது. பிடிவாதமான குணங்கள், பிடிவாதம்லாம் அதிகமாக போகிறதுக்கு காரணம் திருப்தி இதுலேயுமே வர்றதில்லை.
ம் ம் ம்
திருப்தி என்பது இறைவன் நடமாடும் சோலைன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே திருப்தி இருக்கோ அங்கே தான் வந்து ஒரு மனுஷனுக்கு நிம்மதி இருக்கும்.
ம் சரிங்க சார்.
அதாவது அந்த திருப்தி இன்றைக்கி கிடையவே கிடையாது. போதும் என்ற மனமே பொன் செய்ய மருந்து, அது இன்றைக்கி யார்ட்டையும் கிடையாது.
ம்
அது ஒரு காரணம். சரி, இப்படிலாம் வந்துச்சு, இன்றைக்கி வந்துச்சு, அதாவது டிப்ரெஷன் வந்துச்சு, இதனால் நிறைய பிரச்சனை வந்துச்சு, இதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னு இதுக்கு திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லா தியானம் பண்ணு அப்படிங்கிறார்.
ம்
தியானம் பண்ணினால், அது காலையில் சாயந்தரமும் தியானம் பண்ணினால் அன்பு, அருள், ஆற்றல், அமைதி, திருப்தி எல்லாம் வரும். நீ வந்து நல்ல நல்ல இது பண்ணி திருப்தி நல்ல தியானம் பண்ணு அப்படிங்கிறார்.
மன நிம்மதி கிடைக்கும். இது ஜாதக ரீதியான அமைப்புகள்னு எப்படி இருக்கும் சார்? சந்திரனை நோக்கி இருக்குமா, இல்லை எந்த கிரகம் இதுக்கு பெரும்பான்மையாக காரகத்துவம் இருக்குது சார்?
இதில் வந்து 5ஆம் இடம் தான் சொல்கிறாங்க.
ம்
மன இறுக்கத்துக்கு காரணம் வந்து அஞ்சாம் இடம் தான், புத்திஸ்தானம். இந்த அஞ்சாம் இடத்துல வந்து அஞ்சுக்குரியவர் வந்து நீசமாக போனாலோ, இல்லை அஞ்சுக்குரியவர் அஸ்தமனமாக போனாலோ, இல்லை அஞ்சுக்குரியவர் வக்கரமாக போனாலோ அவனுக்கு வந்து இந்த மாதிரி மன இறுக்கம், மன அழுத்தம், மன நோய் கூட வரும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சுக்குரியவர் 6, 8, 12 மறையும் போது கூட இந்த மாதிரி நோய்கள்லாம் வரும். அப்புறம் சுக்கிரன் இதுக்கு ஒரு காரணம். சுக்கிரன் நீசமாக போனாலும் சரி, அது சுக்கிரன் மேசம் அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மன இறுக்கம், மன அழுத்தம்லாம் வரத்தான் செய்யும். அப்புறம் சந்திரனோடு சனி சேரக்கூடாது. சந்திரனோடு சனி சேர்ந்து தான்
பட் சுக்கிரன் வந்து செவ்வாய் வீட்டில் தாங்க சார் இருக்குது சார். மேஷம் விருச்சகம்னா கூடாது.
இருக்கக்கூடாது. சுக்கிரன் மேசத்துலேயும் விருச்சிகத்துலேயும் இருந்தால் மன அழுத்தம், மன இறுக்கம் வரும்னு இருக்காங்க.
ஓ சரிங்க சார்.
அடுத்து சந்திரனோடு சனி சேரக்கூடாது. சந்திரனோடு சனி சேர்ந்தால் என்னென்னா அவனுக்கு வந்து பைத்தியம் கூட பிடிச்சிடும் அப்படிங்கிறாங்க.
புணர்ப்பு தோஷம். ம். புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க சார். புணர்ப்பு தோஷம்.
ஆமாம், அதுவும் அஞ்சாம் இடத்துல சேரக்கூடாது. அஞ்சாம் இடத்துல சந்திரன் சனி சேரக்கூடாது. சேர்ந்தால் அந்த பைத்தியமே பிடிக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
சரி, இப்போ வந்து வந்துருச்சு, இதுக்கு என்ன பண்ணுறது? அடுத்த கேள்வி கேட்பீங்க இல்லையா?
ஆமாம் சார், பரிகாரமும் கேட்கணும் உங்கள்கிட்ட. இதுக்கு என்ன கோயில் வழிபாடு தான் இதுக்கு மன அமைதி அப்படின்னா தியானம்.
பரிகாரம் தான் தேடி போனால் நம்ம அதர்வண வேதத்தில் இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
அதர்வண வேதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகாலையில் சூரிய எழுந்த உடனே சூரியன் உதிச்சு வருது இல்லையா, உதய சூரியன், அந்த உதிச்சு வர்ற சூரியனை வந்து வழிபடணும் அப்படிங்கிறான். அந்த உதய சூரியனை வழிபட்டால் மனநோய், இதய நோய், மஞ்சக்காமலை இதெல்லாம் குணமாகும், சரியாக போகும் அப்படிங்கிறான். சரி, காலையில் எழுந்திரிச்சு எங்களால் குளிக்க முடியாது, குளிச்சுட்டு எங்களால் சூரியனை பார்க்க முடியாது, குளிக்காமல் கும்பிடலாமான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எந்திரிச்சு முகத்தெல்லாம் கழுவி பல்லெல்லாம் விளக்கி நெத்தியில் திருநீர் பூசிட்டாலே சுத்தமாகிடுது, திருநீர் பூசிட்டு சூரியனை வணங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆதித்ய கிருத்தயம். ஆதித்ய கிருத்தியம் எழுதணும் யாருன்னா அகத்தியர். அவர் ஆதித்யர் வந்து ஆதித்ய கிருத்தியத்தை எழுதிட்டு ரொம்ப நாளாக கையில் வச்சுருந்தாராம். இதை வந்து நம்ம முதல்ல நல்லவங்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு, ஒரு நல்லவனாக பார்த்து கொடுக்கணும், கண்டவன்ட்டி கொடுக்கக்கூடாதுன்னு. அப்படி வரும்போது தான் யுத்த காலத்தில் இருந்த நம்ம அனுமனுக்கு, ராமனுக்கு வந்து ஒரு சலிப்பு வந்துச்சு. என்னடா இப்படி யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்குது, மனைவியும் நம்மளால் காப்பாற்ற முடியல அப்படின்னு அவருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துச்சான்.
ம்.
ஸ்ட்ரெஸ் வந்தோடனே அவர் உடனே அகத்தியர் நினச்சி இதுக்கு ஒரு வழி சொல்லியா அப்படின்னாராம். உடனே அகத்தியர் அவருக்கு முன்னாடி தோன்றி இந்த ஆதித்ய கிரீடத்தை கொடுத்தாராம். ஆதித்ய கிரீடத்தை கொடுத்து முதல்ல அவர்கிட்ட தான் கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் ஆதித்ய கீதத்தை படித்தது யாருன்னா ராமன் தான். உடனே ஆதித்ய கீதத்தை படித்தாராம். படிக்க படிக்க அவருக்கு மனசில் ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. சரி, இந்த போரில் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தன்னம்பிக்கை வந்து மன உளைச்சல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அவர் அந்த போரில் ஜெயிச்சார். ஆதித்ய கீதையும் படிக்கலாம்.
ஓ சரிங்க சார்.
சரி, இதுக்கப்புறம் இதுக்கு அதாவது நம்ம வந்து சூரியனுக்கு சூரிய வழிபாடு பண்ணணுங்கிறாங்க. சூரிய வழிபாடுக்கு இந்தியாவில் 2 கோயில் ரொம்ப பிரசித்தமான கோயில். ஒன்று கொனார்க், பூரியில் ஒரிசாவில் இருக்க கொனார்க்.
ம். ம். ஒரிசா கொனார்க்.
ரெண்டாவது நம்ம ஆடுதுறையில் இருக்க சூரியனார் கோயில்.
ம்.
இதுவும் இன்னும் 2 ஸ்தலங்கள் இருக்குது தமிழ்நாட்டில்.
திருக்கண்டியூர்னு ஒரு இடம்.
சரிங்க.
திருக்கண்டியூர் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு பக்கத்தில் இருக்குது.
ஆ.
திருவையாறு தாலுகா, திருவையாறு தாலுகாவில் இருக்குது. அந்த திருக்கண்டியூரில் எப்படின்னா அந்த அந்த சுவாமிக்கு பேர் என்னென்னா, சிவனுக்கு பேர் என்னென்னா பிரம்மசர கண்டியூர்னு வரும். அது எப்படின்னா ஆரம்ப காலத்தில் பிரம்மனுக்கு 5 தலை இருக்கும், சிவனுக்கு 5 தலை இருந்த மாதிரி அவருக்கு 5 தலை இருக்கும், 5 முகம் இருக்கும்.
ம்.
அப்போ இவருக்கு சிவனுக்கு அவர் மேலே ஒரு பொறாமை, நம்மளை மாதிரி இவனுக்கும் 5 தலை இருக்கிறதா, இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா இந்த இந்த சுண்டு இந்த வரலில் ஆள்கட்டை வரலால் அப்படியே ஒரு முகத்தை வந்து கிழிச்சு எடுத்து அறுத்துட்டார்.
ம்.
அறுத்து எடுத்தால அவருக்கு பேர் பிரம்மசிர கண்டீஸ்வரர்.
பிரம்ம
பிரம்மசிர சிரம், சிரம்ன தலை, பிரம்மசிர கண்டின்னா கண்டித்தல்னா தண்டித்தல், அறுத்தல், கொய்தல் அப்படின்னு அர்த்தம்.
சிரம். ஆ சிரம். ஆ. கண்டித்தல். ஆ ஆ.
அதை அவர் எடுத்தவொடனே என்ன ஆகுதுன்னா அந்த ஓடு வந்து ஒரு கையை விட்டு போக மாட்டேங்குச்சு. அந்த ஓடு அவர் தலையிலையும் அந்த கையிலையும் நிற்கிது, ஓடு போகவே மாட்டேங்குது. அப்போ தான் இப்போ பார்வதிட்ட கேட்குற, இதுக்கு என்னம்மா செய்கிறதுன்னு. நீ அப்படியே தெற்கு நோக்கி போயிட்டு அங்கே ஒரு ஸ்தலம் ஒன்று வரும், அந்த ஸ்தலத்தில் போய் புனித நீரான உடனே அந்த தீர்த்தம்னா காவேரி, அது நீரான உடனே அந்த கையில் இருக்க ஓடு போயிடும் சொன்னான். அதேமாதிரி நான் அவர் தென் நோக்கி வரும்போது அந்த அங்கே அங்கே அந்த அந்த ஸ்தலத்தில் வந்து நீராடுறாரு. நீரான உடனே அந்த கையில் இருக்கிற அந்த ஓடு போயிடுது.
ஓ.
ஸோ இப்போ அந்த ஸ்தலம் வந்து சூரியனுக்கு வந்து பாவத்தை போக்கிய ஸ்தலம்.
ஓகே.
சூரியனுக்கு பாவத்தை போக்கிய ஸ்தலம்னால அந்த அங்கே போய் சூரியனுக்கு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இந்த நோய்கள்லாம் குணாகும். மன இறுக்கம், மன அழுத்தம், இந்த நோய்கள்லாம் குணாகும். அடுத்து இன்னொரு ஊர், இந்த ஊர்னா திருப்புறா ஊர், திருப்புறவார்.
ஓகே.
திருப்புறவார் பனையபுரம்னு ஒரு ஊர். எங்கே இருக்குன்னு விழுப்புரத்துக்கு வடக்க ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்குது.
சரிங்க.
ட்ரெயினில் நீங்கள் திண்டிவனத்துலேருந்து வந்தீங்கன்னா அது விழுப்புரம் வந்தீங்கன்னா முண்டியம்பாக்கம் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது.
ஓ சரிங்க.
அது திருப்புறவார் அப்படிங்கிற பேர் ஏன் வந்ததுன்னா, சிபிச்சக்கரவர்த்தி ஒரு புறாவுக்கு தன்னுடைய தசையை அறந்து கொடுத்தான் இல்லையா, அந்த ஊர், அந்த கோயில், அந்த ஸ்தலத்தை வச்சு தான் அந்த அறுத்து கொடுத்தது.
சரிங்க சார்.
இப்போ புறாவுக்காக தன்னுடைய சதையை அறந்து கொடுத்தோன்னா என்ன பண்ணாராம், குற்றியும் குலையரமாக கிடந்தாராம்.
ஓ.
அப்போ பார்வதி தான் முன்னாடி தோண்டி அவரை காப்பாற்றி அவருக்கு மோட்சம் கொடுத்தது அந்த ஸ்தலம் அது.
ஓ சரிங்க சார்.
அதனால் திருப்புறாவார், புறாங்கிற பேர் அது வந்து
திருப்புறாவார். ஓகே. இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் கொஞ்சம் மன அமைதிகள் ஸ்தலம்.
அது வந்து சூரியனோட ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லது.
சரிங்க சார்.
அது வந்து இந்த தமிழ்நாட்டில் இந்த 2 ஸ்தலங்கள், அதாவது நம்ம இது தாண்டி சூரியனார் கோயில் போக இந்த 2 ஸ்தலங்களும் முக்கியமானது.
இந்த ஸ்தலங்கள் உண்டு. ஓகே.
இன்னும் கூட ஒரு 3 ஸ்தலம் இருக்குது தென்னகத்தில். தென்னிந்தியாவில் எப்படின்னா, ஒன்று வந்து சோளிங்கர். இந்த சோளிங்கர் எங்கே இருக்கிற ராணிப்பேட்டை மாவட்டம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து இருக்கிறது வந்து யோக நரசிம்மர்.
ம்.
அங்கே 2 மலைகள் இருக்குது அந்த ஊரில்.
ம்.
2 மலையில் ஒரு மலையில் யோக நரசிம்மர் இருப்பார், ஒரு மலையில் ஆஞ்சநேயர் இருப்பார்.
ம்.
இந்த ஆஞ்சநேயரை வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார். யாரை? நரசிம்மரை பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த மலைக்கு போகிறதுக்கு 1305 படி.
இப்போ அதுக்கு வந்து ரோப் கார் போட்டிருக்காங்க.
ஓ, அந்த மலைக்கு போகிறது.
இந்த கம்பியோட ஊர்தி ரோப் கார் போட்டிருக்காங்க.
ஓகே.
இந்த ரோப் கார்லேயும் போகலாம். அந்த மலை வந்து எப்படின்னா பிரகலாதனுக்கு ஒரு காட்சி கொடுத்த ஸ்தலம். யார்? நரசிம்மர். இரணியன் அழித்த பிறகு பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம் அது. இப்போ சப்த ரிஷிகள் வந்து இவரை பார்க்கறதுக்காக தவம் இருந்தாங்க. அவங்க தவம் இருந்த ஒரு 24 நிமிஷத்துலேயே அவர் வந்து காட்சி கொடுத்துட்டார். அது கடிகை, 24 நிமிஷங்கிற ஒரு கடிகை. அதுக்கு பேர் அந்த மலைக்கு பேர் கடிகாச்சலம்னு பேர். ஸோ அந்த மலைக்கு போய் ஒரு ராத்திரி தங்கியிருந்தால் நல்லது. தங்கியிருந்தால் வந்து இந்த வெள்ளி சூன்யம், இந்த மன இறுக்கம் இது எல்லாமே குணமாகும்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது இன்னொரு ஸ்தலம் என்ன, குணசீலம், திருச்சி பக்கத்தில், திருச்சிக்கு வடக்கு, திருச்சியிலேருந்து திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாமக்கல் போகிற பாதையில் 22 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது திருச்சியிலேருந்து. இந்த குணசீலம்ங்கிற ஒரு முனிவருக்காக நம்ம பிரசன்ன இவர் வெங்கடேசன் வந்து காட்சி கொடுத்த ஸ்தலம் அது. அந்த ஸ்தலத்தில் வந்து மனநல காப்பகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த மனநல காப்பகத்தில் வந்து போய் தங்கியிருந்தால் 48 நாள் வரைக்கும் தங்கியிருந்தால் பைத்தியமானவங்களுக்கு பைத்தியம் குணம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த மன இறுக்கம், இந்த மன அழுத்தம் இருக்கிறவங்களாம் அந்த கோயிலுக்கு போனால் கொஞ்சம் ஓரளவு அந்த டென்ஷன் ஆகலாம் அது.
ஓ, அருமை சார்.
அப்புறம் கேரளாவில் எர்ணாகுளம் பக்கத்தில் சோட்டானிக்கரை பகவதி அம்மன். இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் கூட உங்களுடைய இந்த மன இறுக்கமெல்லாம் குறையும்.
ம்.
இங்கே வந்து இந்த சோட்டானிக்கரையில் பகவதி அம்மன் வந்து காலையில் வந்து சரஸ்வதி தேவியாக காட்சி கொடுப்பாங்க. சாயந்தரத்துலேருந்து மகாலட்சுமி, ராத்திரி வந்து துர்க்கையாக காட்சி கொடுக்குறாங்க.
ம்.
அங்கே போய் வந்தாலும் கூட இந்த மன இறுக்கம் இதெல்லாம் குறையும்.
ஓமா, ஓகே சார்.
இதெல்லாம் வந்து எளிய பரிகாரங்கள். அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்தந்த கோயிலுக்கு போய்க்கலாம்.
சரிங்க சார். ஓ, அருமை சார். ஏன்னா இது எல்லாருக்கும் தேவையான ஒரு கொஸ்டின் சார். நிறைய பேர் கேட்டாங்க, மன அழுத்தம் எப்போன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரி மூத்தோர் சொல் அப்படிங்கிறது உங்களோட சொல்லை எடுத்துக்கிட்டு மூத்தோர் சொல் யாரும் கேட்குறது இல்லை அப்படின்னு நீங்கள் சார் ஸ்டார்டிங்கில், வீடியோ ஸ்டார்டிங்கில். ஸோ நீங்களே ஒரு மூத்தோர் தான், உங்களோட சொல்லை எடுத்துக்கிட்டு நாங்கள் எல்லோரும் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் கேட்டுக்கிறோம் சார்.
அதாவது இப்போ இந்த நோய்கள் நிறைய வர்றதுக்கு காரணமே மன அழுத்தம் தான். கேன்சர், ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த ஸ்ட்ரெஸ்.
ஸ்ட்ரெஸ்ஸு,
அதனால் இப்போ அரசு ஆஸ்பத்திரிகள்லேயும் மனநல டாக்டருக்கு வந்து நிறையா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை முதல்ல அந்த டாக்டர்கிட்ட அனுப்புகிறாங்க, இந்த நோய் இருக்கிறதுனால வந்தது அப்படின்னு அவர் கவுன்சிலிங் வச்சு அவரை கண்டுபிடிக்கிறார்.
கார்டிசால் லெவல் அதிகமாகிடுது.
அப்புறம் முதல்ல அதை குணப்படுத்துகிறாங்க.
கரெக்ட்
அந்த உளவியல் பிரச்சனைகளை குணப்படுத்திட்டு அப்புறமா தான் அவருக்கு வந்து வைத்தியம் பார்க்குறாங்க.
கரெக்ட்.
அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து உளவியல் பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்குது.
எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்தது சார். மிக்க நன்றி சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் சார். நன்றி சார்.